கயா கதாதரர் திருக்கோவிலுக்கு போவோமா? பீகார் மாநிலம் கயை மாவட்டத்தின் தலைநகராகிய கயாவில் இந்த கோவில் உள்ளது. பீகார் மாநிலத்தின் இரண்டாவது பெரிய நகரம் இதுதான். சுமார் இருநூத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் மகத் பிராந்தியத்தின் கலாச்சார வரலாற்றில் கயா மிக முக்கியமான அம்சமாக விளங்குகிறது. பல்வேறு காலகட்டங்களில் பல வம்சங்கள் கயாவை ஆண்டுள்ளன. ஹரியங்க வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம் சார்ந்தோர் ஆட்சி புரிந்த தலம். பின்னர் குப்தர்கள் ஆட்சி செய்த போது இந்து மதம் தழைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை அந்நியர் ஆட்சி நடைபெற்றது. பின்னர் இந்திய அரசியல் வந்தது. தலை சிறந்த புனித நகரங்கள் பலவற்றுள் கயாவும் ஒன்று. பல்குனி நதிக்கரையில் அமைந்துள்ள தலம். விஷ்ணுவின் பாதமே கோவிலில் வழிபடப்படுகிறது. இந்த பாதம் கருங்கல்லால் ஆனது. இதனை தர்மசிலா என்கின்றனர். கயாவும் விஷ்ணுபாத கோவிலும் முன்னோர் வழிபாட்டுக்கு தர்ப்பணம் மற்றும் பிண்டம் அளிப்பதற்கும் மிகவும் புகழ்பெற்ற தலங்களாகும். பித்திருகளுக்கு இங்கு பிண்டமளித்தல், தர்ப்பணம் செய்தல் பத்து தலைமுறைகளுக்கு பாவத்தை அகற்றிவிடும். உறவினர் மட்டுமின்றி நண்பர்கள், மிருகங்கள், தெரிந்தவர்கள் என யாருக்கு வேண்டுமானாலும் பிண்டமளித்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். மகாவிஷ்ணுவே அருளிய தலம் இது. கயாசுரன் என்னும் அசுரன் மூச்சை அடக்கி பல்லாண்டுகள் தவம் புரிந்தான். இவனது தவம் கண்டு தேவர்கள் நடுங்கினர். திருமால் அவனுக்கு காட்சியளித்து என்ன வேண்டும் என